ಮುಸ್ಲಿಂ ಸೇರಿದಂತೆ ಬಂಡವಾಳ ಮಾತ್ರ ಅರ್ಥ ಡಿಪಾರ್ಟ್ಮೆಂಟ್ ಉಂಟು பாதி பங்கிடறது யூடல இருக்குது. இந்திந்திரா குமார் நீங்க சாமுகிகமா இருக்கீங்க. நீங்க சாமுகிகமா முஸ்லிம்ஸ் சாமுகத்தோமாட்றீங்க. நீங்க பாவா. நீங்க முன்னு முன்னு தலைவர் நீங்க தலைவர். நீங்க காங்கிரஸ் பார்ட்டியோ டிசைனாகிட்டு படுத்து வரணும். நாங்க ஏ பார்ட்டி நீங்க சேர வேண்டாம். நீங்க அதே காங்கிரஸ்ல இருக்கீங்க. நீங்க தொடர்ந்து வீணா போறீங்க. நாங்க ஒட்டு கொண்ணே யூடறோம். நாங்க சமூகம் இজ্জத்துல ஓடி ஜீவிக்கணும். எத்தரே தல தெறிச்சிருக்கீங்க. ಇಂಟಿಕಾ ದರಿ ಚಲೋ ನೀ ಸೆಲೀಮ್ ಚೊಲೋನು ನೀ ಧನೀರಾ ಮತ್ರಿಗ್ ಚಲೋನು ನೀರ ಯಾರು ಮುಸ್ಲಿಮ್ ಚೊರ್ಳ್ಳಾರು ಚಲೋ ಮಧ್ಯಾರ್ ಚಲೋ ಈಗ ಅದ್ರ ಮುನ್ನ ವಿಡಿಯೋಸ್ ಕಟ್ಟಿ ಗುರ್ತಾಯಿದೆ ಅದು ಆಗಲೇ ಅದಾವಿಲ್ಲ நான் நீங்க வேற கட்சி சேர்றன்னுங்க சொல்லல ನಂಕ್ ನನ್ ನಂಬರ್ ತನ್ಗೆ ತೀರ್ಥ ದರ್ಶನ್ ಎಂಟ್ರು ಪಾಟ ಉಂಡು ನಿಂಗೆ ಪರ್ಸೆಂಟ್ ಒಂದು ಕುರುಬ ಮಾರೆ ಪೊಗೆ ಬರೆ ಬಾವ ನನಗೆ ಇರುತ್ತೆ ಎಂಡ ಪರ್ಸೆಂಟ್ ಉಂಡು ನಂಗೆ ಬರಿ ತಿಲ್ಲನ್ ಎಂದ್ ನಿಂಗೆ ಎಂದು ರಾಜಕೀಯ ಬೇಡ ಬಚ್ಚು ಬಾಯಿಂ ಬರು ನಿಂಗೆ ನಾಯಕ್ ನಂಗ್ ಆಕಲ ಎಲ್ಲ ನಾಯಕ್ ಚೆಂಡ ಕರೆಕ್ಟ್ ಆಯಮ್ಮ ಅದೇ ಪೊಲಿಷನ್ ಸಮುದಾಯ ತಿನ್ ನಂಗೆ ಸಮುದಾಯ சமுதாயத்தை கொடுத்து விடுறாங்க ஒரு பழக்கம் இல்ல பாட்டு ஓட்டு போயிட்டு கேட்கும்போது அடிச்சு கட்டுவாரு இதே சமுதாயம் இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு பட்சத்துக்கு நீங்க